Nellai Vision நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜென்யூன் கார்ஸ் பாபு. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஆஃபீஸில் லாஸ்ட் டைம் வீடியோ போட்டோம், அண்ணனால நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ திரும்பவும் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு, அண்ணனை கூப்பிட்டுருக்கோம். வாங்க ஒரு ஒரு வண்டியாக பார்க்கலாம். இன்னொன்று, பொங்கலுக்கு வர்றவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி கொடுத்துடலாம். அது பொங்கலுக்குள்ளே வர்ற கஸ்டமருக்கு மட்டுமே. பொங்கல் முடிஞ்சு வந்து சார் நீங்கள் ஆஃபர் சொல்லியிருந்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். நேரில் வாங்க, பொங்கலுக்குள்ள வந்து புக் பண்ணுங்க, பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ணி தரேன். நம்ம லொக்கேஷனுக்கு யாரும் கஷ்டப்படவே தேவையில்ல. நம்ம லொக்கேஷன் ஈஸ்ட் தாம்பரம் சேலையூர் பாரத் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி சிக்னல்லே இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஜென்யூன் கார் ஷோரூம் மெயின் ரோட்லேயே இருக்கு. யாரும் எங்கேயும் போய் தேட தேவையில்ல, ஈஸியான லொக்கேஷன் தான். பொங்கலுக்கு ஸ்பெஷல் ஒரு ஆஃபர் ஏதாச்சும் ஒன்று பண்ணலான்னு இருக்கும். நேரில் வந்து கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க. இப்போ நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா செடான் வெஹிக்கிள்ஸும் இருக்குது, ஹேட்ச்பேக்கும் இருக்குது, எஸ்யூவிஸ் இருக்குது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் டிஸ்கவரி டைப் வெஹிக்கிள் இருக்குது, இனோவா கிறிஸ்டாஸ் இருக்குது, 7 சீட்டர் இருக்குது, 8 சீட்டர் இருக்குது, 5 சீட்டரில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. நேரில் வாங்க. Nellai Vision பேஜையும் ஜென்யூன் கார்ஸ் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். கால் பண்ணி பேசுங்க, நேரில் வந்து வண்டியை செக் பண்ணி வாங்கிக்கோங்க. XUV 700 வந்ததுக்கப்புறம் 500 கிடைக்கிறதுல எல்லாரும் தேடிட்டு இருக்கீங்க. நம்ம ஆஃபீஸில் இப்போ திரும்ப வந்திருக்கு. 2021 XUV 500 W9 automatic. இது வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வந்துடும் உங்களுக்கு, க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், alloy wheels, seat covers customer போட்டாங்க, ஃப்ளோர் மேட் போட்டாங்க, ப்ராப்பர் சர்வீஸ் ஆன வண்டி. 2021 XUV 500 W9 automatic, வெறும் 45,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி, ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ 200% கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது, ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. விலை பார்த்தீங்கன்னா வெறும் 13,50,000 கோட் பண்ணியிருக்கோம். 2021 XUV 500 W9 automatic 13,50,000 ரூபாய். வெறும் 45,000 கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்கு. 100% லோன் வாங்கி கொடுத்துடலாம். அதை தவிர்த்து உங்களுக்கு பொங்கலுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, கால் பண்ணுங்க, வெஹிக்கிள் நம்பர் தரேன், சர்வீஸ் செக் பண்ண நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்க, எடுத்துக்கோங்க. பெஸ்ட் ஆஃபராக பொங்கலுக்கு பண்ணித்தரேன், பொங்கலுக்குள்ளே வர்ற கஸ்டமருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2023 Bolero B6 option. Bolero கிளாசிக்கில் இதுதான் டாப் அண்ட் வெஹிக்கிள். உங்களுக்கு proper service, non accident, non flood, எடுத்து ஒரு ரூபாய் செலவில்லாத வண்டி, சர்வீஸும் பண்ணி வச்சுட்டாங்க. இன்சூரன்ஸ் இன்னும் உங்களுக்கு அடுத்த 5ஆம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கவர் ஆகுது. வெஹிக்கிள் அலாய் வீல்ஸ் வராது, கஸ்டமர் போட்டுட்டாங்க. ஃபுட்ரெஸ்டர் வராது, கஸ்டமர் போட்டுட்டாங்க. ஒயிட்டு பல்ப் எல்லாம் போட்டுட்டாங்க. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எதுவும் செலவு பண்ண தேவையில்லை. 2023 பொலிரோ, ஒரு ஓனர், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 29,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு எக்ஸ்டர்னல் வாரண்டி இன்னும் 3 வருஷம் கவர் ஆகும். சரிங்களா? எடுத்து நீங்கள் எதுவுமே செலவு பண்ண தேவையில்லை. விலை பார்த்தீங்கன்னா 9,10,000 கோட் பண்ணியிருக்கோம். பொங்கல் ஆஃபராக பெஸ்ட் நெகோசியபிள் இருக்குது. 100% லோனும் வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸு பேசி வாங்கி தரலாம். நான் accident, நான் flood, original kilometre, எப்போவுமே ஜென்யூன் கார்ஸ் பொறுப்பு. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸு பேசி வாங்கி தரேன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது லேண்ட் ரோவரில் டிஸ்கவரி, 2019 மாடல் இது. 2.0 cc sports variant இது. 7 seater vehicle. Mostly எல்லா இடத்துலையும் 5 சீட்டர் தான் போட்டிருக்காங்க. இது 7 சீட்டர் வெஹிக்கிள். 2019, ஒரு ஓனர், 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ். இதை வெளியே சர்வீஸ் பண்ணவும் முடியாது. எல்லாமே இது ப்ராப்பர் ஜாகுவார் சர்வீஸ் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். பெரிய நெகோசியபிள் இருக்கு. பொங்கல் ஆஃபர் இருக்கு. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30லேருந்து 35 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். எடுக்கிற விலையை விட கூடவே லோன் வாங்கி கொடுக்க முடியும். ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தால் போதுமானது. இந்த வெஹிக்கிளை பற்றி சொல்லணும்னு தேவையில்லை. இந்த வெஹிக்கிளை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும். 2019 லேண்ட் ரோவரில் டிஸ்கவரி 2.0 ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் இது. ஆட்டோமேட்டிக். வெறும் 33 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். பெஸ்ட் நெகோசியபிள் இருக்கு. ஃபுல் லோன் இருக்கு. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருக்கு வாரண்டி பில் இருக்கு நம்ம கிட்ட. இப்போதான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் 10,000 கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சர்வீஸும் வரும். எடுத்து ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்ல. ப்ரீமியம் செலவு இருக்குன்னு பயப்படவே பயப்படாதீங்க. ப்ராப்பராக க்ளீனாக இருக்கு. வாங்க, பொங்கல் ஆஃபராக ஃபுல் லோன் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன். இன்னைக்கு நம்ம பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபராக இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெர்னா. இன்னைக்கு எல்லா யங்ஸ்டரும் விரும்பி வாங்குற வண்டி 2024 Verna 1.5 turbo manual transmission இது. வண்டி சின்ன ஸ்கிராட்ச் கூட கிடையாது. அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்னும் உங்களுக்கு 3 வருஷத்துக்கு எக்ஸ்டர்னல் வாரண்டியும் இருக்கு. இதோட புது விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ் வருது. பட் நம்ம தரப்போற விலை வெறும் 14 லட்ச ரூபாய்க்கு தரப்போறோம். 14 லட்ச ரூபாயும் ஃபுல் லோன் வாங்கியும் தரப்போறோம். பொங்கல் ஆஃபராக நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பேசி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டியில வராத ஆப்ஷனே கிடையாது. அடாஸ் லெவல் 2 வந்துடும், வென்டிலேட்டர் சீட்ஸ் வந்துடும், போஸ் சரௌண்டிங் ஸ்பீக்கர்ஸ் வந்துடும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜரு, எல்லா க்ரூஸ் கண்ட்ரோல், எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். 20 லட்ச ரூபா வண்டி வெறும் 14 லட்ச ரூபாய்க்கு நம்ம தரப்போகிறோம். சீக்கிரமாக வந்து பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Innova Crysta, 2017 model, single owner, 2.4 Z manual transmission இது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் டொயோட்டா சர்வீஸ் வண்டி. இப்போவும் சர்வீஸ் ஆகி தான் நிற்குது. எடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் செலவில்லாத வண்டி. ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ வழக்கம் போல கிடையாது. நாலு டயரும் உங்களுக்கு 100% இருக்கும். டயர் போட்டு 1500 2000 கிலோமீட்டர் கூட வெஹிக்கிள் ஓடலை. அடுத்து உங்களுக்கு 48லேருந்து 50,000 கிலோமீட்டர் ஓடக்கூடிய டயர்ஸ் இருக்குது. அடுத்து 8000 கிலோமீட்டர் நீங்கள் சர்வீஸும் பண்ண தேவையில்லை. இன்சூரன்ஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் 1 இயர் இன்சூரன்ஸ் கவர் ஆகிடும். போன வீக் தான் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்த 1 இயருக்கு இன்சூரன்ஸும் கவர் ஆகிடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,25,000 கோட் பண்ணியிருக்கோம். பெஸ்ட்டு நெகோசியபிள் வாங்கி கொடுத்துடலாம். 100% லோன் வாங்கி கொடுத்துடலாம். எடுத்து ஒரு ரூபாய் செலவு இல்லாத வண்டி. 2017 Innova Crysta 2.4 Z manual transmission 130 தான் ஓடி இருக்கு. வெறும் 18,25,000 ரூபா. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, கன்சிடர் பண்ணுங்க. பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வாங்கி தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2018 Creta SX plus, almost top end vehicle இது. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி 2018 Creta SX plus, single owner, petrol manual transmission இது. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ இல்லாத வண்டி, ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. நாலு டயர்ஸும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 90-95% டயர்ஸ் வந்துடும். சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட்ஸ் எல்லாம் கஸ்டமர் போட்டாங்க. சிஸ்டம், ப்ரொஜெக்டர் லைட்ஸ் இதெல்லாம் வெஹிக்கிளே வந்துடும். விலை பார்த்தீங்கன்னா 8,15,000 கோட் பண்ணியிருக்கோம். பெஸ்ட் நெகோசியபிள் இருக்குது. 100% லோன் இருக்குது. பொங்கலுக்கு வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர் எதனா பண்ணால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸு பேசி வாங்கி தரோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் எஸ்யூவி 2021 கியா செல்டாஸ்ல HTK plus. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 52,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கியா சர்வீஸ் சென்டர் வண்டி. எந்த சர்வீஸும் வெளியே போனதில்ல. ஜீரோலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் கியா சர்வீஸ் சென்டர் மட்டும்தான். ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ வழக்கம் போல கிடையாது. விலை பார்த்தீங்கன்னா வெறும் 9,90,000 கோட் பண்ணியிருக்கோம். 2021 Kia Seltos 9,90,000, best negotiable இருக்கு. 100% லோன் இருக்கு. நீங்கள் வண்டி எடுத்து எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல. ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. டயரும் உங்களுக்கு 75 to 80% டயர்ஸும் வந்துடும். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸும் பேசி வாங்கி தரோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி 2012 இனோவா 2.5ல வி. இது பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் 2,49,000 ஓடி இருக்கு. ஜீரோலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ இல்லாத வண்டி. இத்தனை வருடங்களில் சீட் கவர், ஃப்ளோர் மேட்டுன்னு நீங்கள் எடுத்து எதுவும் பண்ண தேவையில்ல. நாலு டயரும் போட்டு அப்படியே நிறுத்திருக்காங்க. எடுத்தீங்கன்னா அடுத்து 50 to 60,000 kilometre tyre மாற்ற தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. 2012 இனோவா 2.5 V price பார்த்தீங்கன்னா வெறும் 9,90,000 கோட் பண்ணியிருக்கோம். 9,90,000 கோட் பண்ணியிருக்கோம். பெஸ்ட் நெகோசியபிள் இருக்கு. நீங்கள் சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸும் வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க. ப்ராப்பர் வண்டி, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. நீங்கள் சர்வீஸ் வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்பர் எடுத்து க்ளீனாக இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பேசி வாங்கி தர நேரில் வாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டி எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட 7 சீட்டர் கனவான வெஹிக்கிள் இது. 2020 எர்டிகா VXI single owner வண்டி, வெறும் 14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் மாருதி சர்வீஸ் வண்டி. ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ கிடையவே கிடையாது. எல்லா வண்டியும் கிடையாது, எப்பவும் கிடையாது. சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு, உங்களுக்கு ஃப்ரண்ட் பம்பரு வித் கொடி போஸ்ட் எல்லாம் கஸ்டமர் போட்டுட்டாங்க. நீங்கள் எடுத்து எதுவும் பண்ண தேவையில்லை. விலை பார்த்தீங்கன்னா வெறும் 9,50,000 கோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு 9 லேக்ஸ் ரேஞ்சில் லோனே வாங்கி கொடுத்துடலாம். 2020 எர்டிகா சிங்கிள் ஓனர் VXI, வெறும் 14,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. நேரில் வாங்க, 100% லோன் வாங்கி கொடுத்து உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரும் கொடுத்து வண்டியை டெலிவரி தரலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இனோவா கிறிஸ்டானாலே ஒயிட்டு, சில்வர், பிரான்ஸ், இது மூணு தான் எல்லாரும் விரும்பக்கூடியது. இது பிரான்ஸ் கலர். 2016 Innova Crysta 2.4V single owner manual transmission. வெறும் 1,26,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் டொயோட்டா சர்வீஸ் மட்டும்தான் போயிருக்கு. ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ இல்லாத வண்டி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 16,50,000 கோட் பண்ணிருக்கோம். 16,50,000 best negotiable, 100% loan. நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க, ஓட்டி பாருங்க. மெக்கானிக் எத்தனை வாட்டி வேணா கூட்டு வந்து ஃபிசிக்கலாக செக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோனில் கேட்டாலும் நான் உங்களுக்கு வெஹிக்கிள் நம்பர் கொடுத்துறேன். சர்வீஸ் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம். நேரில் வந்து 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் புக் பண்ணுங்க. ஏன் இவ்வளவும் சொன்னால் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். 2016 Innova Crysta 2.4V single owner 126 ஓடி இருக்கு. வெறும் 16,50,000 ரூபா. 90% லோன் வாங்கி கொடுத்துடலாம். பொங்கலுக்கு பெஸ்ட் ஆஃபரும் கொடுத்துடலாம். நேரில் வாங்க, பார்த்து பண்ணி தரலாம். நெக்ஸ்ட் நம்ம ஆஃபீஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2013 2.5V Innova. இதுவுமே 240 ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ கிடையவே கிடையாது. ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. ரன் ஆயிருக்கிறது மட்டும்தான் ஒரிஜினல் கிலோமீட்டர். அது ப்ராப்பராக சர்வீஸ் சென்டரில் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இருக்கும். நான் உங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா வெஹிக்கிள் நம்பர் கொடுத்துறேன், செக் பண்ணிட்டே வாங்க. அது சாட்டிஸ்ஃபைட்னா ஃபிசிக்கலாகவும் கூப்பிட்டு வந்து மெக்கானிக்கை செக் பண்ணிக்கோங்க, அப்ஜெக்ஷன் கிடையாது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,95,000 கோட் பண்ணியிருக்கோம். 2013 Innova 2.5V 9,95,000 ரூபாய். பெஸ்ட் நெகோசியபிள் இருக்கு. ரெண்டாவது இந்த வண்டிக்கு லோக்கல் வேணா ஃபைனான்ஸும் வாங்கி கொடுத்துடலாம். பேங்க்ல லோன் வேணா லோனும் வாங்கி கொடுத்துடலாம். சீட் கவர், ஃப்ளோர் மேட் எதுவும் நீங்கள் போட வேண்டிய கட்டாயம் கிடையாது. எல்லாமே கஸ்டமர் போட்டாச்சு. வெஹிக்கிள் நம்பர் ஓரளவுக்கு ஃபேன்சியாக இருக்கும், 6996. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயர்ஸுமே 95% டயர்ஸ் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா டயர் போட தேவையில்லை, சர்வீஸ் பண்ண தேவையில்லை, சீட் கவர், ஃப்ளோர் மேட்டுன்னு எதுவும் போட தேவையில்லை. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பேசி வாங்கி தர, எடுத்து ஓட்டிட்டு போவோம்.
Next நம்ம ஆஃபீஸில் போக போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2016 Ford Eco Sports titanium option. அந்த டைமில் வரக்கூடிய டாப் எண்ட் வெஹிக்கிள் இது. சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 69,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஃபோர்டு சர்வீஸ், ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ கிடையாது. 2016 Eco Sports titanium option, single owner வண்டி, வெறும் 69,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, டீசல் வெஹிக்கிள். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,80,000 கோட் பண்ணியிருக்கோம். 5,80,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். பெஸ்ட் நெகோசியபிள் இருக்குது. உங்களுக்கு 90% லோன் வாங்கி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் எடுத்து டயர் போடணும், சர்வீஸ் பண்ணணும், சீட் கவர் போடணும், ஃப்ளோர் மேட் போடணும், அப்படி எந்த வேலையும் கிடையாது. எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்ட வேண்டியதுதான். ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பேசி வாங்கி தரேன். 2016 ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பைர் டைட்டானியம் இது. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 4,20,000 கோட் பண்ணியிருக்கோம். 4,20,000 பெஸ்ட் நெகோசியபிள் இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட 3.5 லேக்ஸ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ கிடையவே கிடையாது. நாலு டயர்ஸ் உங்களுக்கு புது டயர்ஸ் போட்டிருக்கு. எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போக வேண்டியதான். எக்கனாமிக்கலாக ஒரு லிட்டருக்கு உங்களுக்கு 20லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் ஹைவேஸ் போனீங்கன்னா. நீங்கள் அதிகமாக டிரைவ் பண்ணுவீங்க, ரெகுலர் யூஸ் பண்ணுவீங்கன்னா பெஸ்ட் வெஹிக்கிள் இது. நல்ல எக்கனாமிக்கலாக உங்களுக்கு சேவ் ஆகும். வெறும் 4,25,000 ரூபாய். 2016 ஃபோர்டு ஃபிகோ அஸ்பைர். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட்டு எல்லாமே கஸ்டமர் போட்டாங்க. நீங்கள் எடுத்து எதுவும் பண்ண தேவையில்ல. நாலு புது டயர்ஸ் போட்டாங்க. நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு இன்சூரன்ஸும் அடுத்த ஒன் இயர் கவர் ஆகிடும். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பேசி வாங்கி தரேன். வெறும் 4,20,000 ரூபாய். 2016 Figo Aspire diesel manual. Next நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈகோ ஸ்போர்ட்ஸ். என்னதான் ஃபோர்டு ஸ்டாப்டு ஸ்டாப்டுன்னு சொன்னாலும் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் இன்னும் விருப்பப்பட்டு வாங்கிட்டு இருக்காங்க. 2018ல Ford Eco Sports titanium plus, இருக்கிறதுலே டாப் எண்ட் வண்டி. அந்த டைம்ல வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடல் இது. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. டீசல் மைலேஜ் உங்களுக்கு 20லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டி. வெறும் 7,50,000 ரூபா. 18 Eco Sports diesel top end manual, வெறும் 7,50,000. இந்த வண்டிக்கும் உங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் 90% லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ கிடையாது. நாலு டயர்ஸ் உங்களுக்கு 90 to 95% நாலு டயர்ஸ் வந்துடும். வண்டி நல்ல சேஃபஸ்ட் வண்டி. வண்டியை சுற்றி ஏர் பேக்ஸ் வந்துடும். சிஸ்டம் டச் டிஸ்பிளே வந்துடும். சீட் கவர்ஸ், ஃப்ளோர் மேட் எல்லாம் வெஹிக்கிள்லேயே வந்துடும். டாப் எண்ட் வெஹிக்கிள். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பேசி வாங்கி தரோம்.